Makkal Weatherman வானிலை அறிக்கை. குறிப்பாக இந்த தித்வா புயலானது நேற்று இரவே அரபிக்கடலுக்கு சென்றுள்ளது. அந்த பெரிய அளவு காற்று குவிதல் ஏற்படல, ஒரு வறண்ட வானிலையாகவே குறிப்பாக அரபிக்கடலுக்கு சென்றது என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கிறது. இதன் காரணமாக தான் நேற்று பெரிய அளவு மழைப்பொழிவு இல்லை. ஆனால் இது அரபிக்கடலுக்கு போனாலும் நான் சொன்னது அதுதான், வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு மழைப்பொழிவு வெப்பசலன இடிமழை இயல்பை விட அதிகமாக கொடுக்கும் என டிசம்பர் மாதத்தில் கூறுகிறேன். அதேபோல் இன்று இரவு எங்கெல்லாம் மழைப்பொழிவு இருக்கும், இடி மின்னலுடன் கூடிய கனமழை இருக்கும். சில இடங்களில் காற்று குவிதல் ஏற்பட்டு காரணமாக தொடர் மழையாக கூட அமையலாம். சில இடங்களில் காற்று பயங்கரமாக அடித்து மழை மேகங்களை கலைக்கிறதுக்கும் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். குறிப்பாக இன்று திருச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சி மணப்பாறை, துவரங்குறிச்சி, துறையூர், லால்குடி, புல்லாம்படி, டால்மியாபுரம், சமயபுரம், மணச்சநல்லூர், உப்புளியபுரம், கண்ணனூர் இந்த மலை எப்படி இருந்து வரும்னா அரியலூரில் பெஞ்சிட்ருக்க மழை அப்படியே திருச்சி டா டால்மியாபுரத்துலேருந்து மாநகரத்துக்கு நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக அரியலூர்லேருந்து இந்த குறிப்பாக தஞ்சாவூர் ஒட்டிய எல்லைப்பகுதி இந்த திருமானூர், திருவையாறு இந்த சுற்றுவட்டார பகுதியில் மழையை நுழைந்து மழை மேகங்களை நகர்த்தி குறிப்பாக தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், ஆடுதுறை மற்றும் அம்மாப்பேட்டை, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம் இந்த சுற்றுவட்டார பகுதியில் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே க பலத்த மழையானது இருக்கக்கூடும். இதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம், இந்த மதுரை நாகமலை, புது புதுக்கோட்டை என்ற சுற்றுவட்டார பகுதியில் மழைப்பொழிவு முதல்ல தொடங்கும். அதாவது திண்டுக்கல்லும் மதுரையும் ஒட்டிய எல்லை பகுதியில் முதல்ல தொடங்கும். குறிப்பாக சொல்லணும்னா உசிலம்பட்டி அந்த சுற்றுவட்டார பகுதியிலேருந்து மழையை தொடங்கி அது அதுக்கப்புறம் மாநகர சுற்றுவட்டார பகுதியில் மழைக்கான வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்து, இதன் காரணமாக மேலூர் மற்றும் திருமங்கலம், திருப்பரங்குன்றம் மற்றும் செல்லப்பட்டு மற்றும் தே கல்லுப்பட்டி, பேரையூர், உசிலம்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். இதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை, நத்தம், வடமதுரை, ஐயனார் ஐயனார்புரம் மற்றும் ஐயனார்னு சொல்லுவாங்க அந்த இடத்து பேர், மற்றும் வேடஞ்சந்தூர், ஒட்டன்சத்திரத்தில் நேற்று ஒன்பது சென்டிமீட்டருக்கு மேலே மழைப்பொழிவு வந்து இன்றும் அந்த பகுதிக்கு மழை எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் களியமந்தலை மற்றும் பழனி மற்றும் கொடைக்கானல் பெருமாள் மலை மற்றும் வத்தலக்குண்டு, நீலகிரி அதாவது நீலக்கோட்டை இந்த சுற்றுவட்டார பகுதியிலிருந்து மதுரைக்கு மழைப்பொழிவானது தொடங்கும். இந்த வத்தலக்குண்டு வழியாக தொடங்கும். நிலக்கோட்டை அந்த சுற்றுவட்டார பகுதியிலிருந்து கீழ் நோக்கி மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் கீழ்கரை, மண்டபம், ராமேஸ்வரம் மற்றும் ஆர்எஸ் மங்கலம், பரமக்குடி, நயினார் கோயில், சாலிகிராமம், கமுதி, முதுகுளத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் மழை இருக்கும். அதேபோல் அதாவது சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருப்புவனம் மற்றும் திருப்பத்தூர், காரைக்குடி, தேவக்கோட்டை போன்ற சுற்றுவட்டார பகுதியில் மழைப்பொழிவானது அமையக்கூடும். குறிப்பாக இந்த மதுரையிலிருந்து வரக்கூடிய மேகங்கள் சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் கடலோர ஒட்டியை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரத்துக்கு அடுத்ததாக கடலூர் மாவட்டம், குறிப்பாக கடலூர் கடலிலிருந்து கடல் பகுதியிலிருந்து உள்ளே மேகங்களை உருவாக்கும். குறிப்பாக பண்ருட்டி, சிதம்பரம், சேத்தியாத்தோப்பு, குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, விருத்தாசலம், திட்டக்குடி, பெண்ணாடம், ஸ்ரீமுஷ்ணம், காட்டுமன்னார் கோயில், தொழுதூர், வேப்பூர் ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் நல்ல மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, அறந்தாங்கி, கீரமங்கலம், பொன்னமராவதி மற்றும் இலுப்பூர், கீரனூர், கந்தர்வக்கோட்டை, விராலிமலை சுற்றுவட்டார பகுதியில் ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழையானது பெய்யக்கூடும். ஒரு மாவட்டம் முழுவதும் பெய்யாது. இது வந்து எந்த இடத்துல வெப்பம் உயர்ந்திருக்கோ அந்த இடத்துல மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்று கள்ளக்குறிச்சி முதல் இடத்துல பிடிக்கும் மழைப்பொழிவில் குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயில், எறையூர், உளுந்தூர்பேட்டை, தாயதுர்கம் மற்றும் சிறுபாக்கம், சின்னச்சேலம், கரிசலாப்பாளையம், சங்கராபுரம், தலைவாசல் மற்றும் கூகையூர், குறிப்பாக இந்த கல்வராயன் ஒட்டிய பகுதியிலும் கண்டிப்பாக கனமழையானது நீடிக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் குறிப்பாக கள்ளக்குறிச்சி எல்லையோர பகுதியில் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். அதற்கு அடுத்தபடியாக அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர், திருமானூர், கல்லங்குறிச்சி மற்றும் ஒட்டக்கோவில், கிளியமங்கலம் மற்றும் செந்துறை, குமுளூர் மற்றும் இளையூர், உடையார்பாளையம், ஜெயங்கொண்டம், கங்கைகொண்ட சோழபுரம், மீச்சுருட்டு, ஆண்டிமடம் சுற்றுவட்டார பகுதியில் ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவு இருக்கக்கூடும். பெரம்பலூர் மாவட்டத்தில் குறிப்பாக இந்த மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கும், குன்னம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கும், வேப்பந்தட்டை சுற்றுவட்டார பகுதியில் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். குறிப்பாக கொளக்காநத்தம் அந்த ஆலத்தூர் தாலுகா முழுவதும் மழைப்பொழிவானது இன்று இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதிகள் மற்றும் அந்த தென்னிலை, கே பரமத்தி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கடவூர், குளித்தலை போன்ற சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருப்பூர் மாவட்டம் பல்லடம், காங்கேயம் மற்றும் வெள்ளையங்கோயில், மூலனூர், தாராபுரம் மற்றும் உடுமலைப்பேட்டை, குடிமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும். ஈரோடு மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகள் அனைத்துமே மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். குறிப்பாக கோபிச்செட்டிப்பாளையம், நம்பியூர், சத்தியமங்கலம், பவானிசாகர், கொடிவேரி, திங்களூர் மற்றும் பெருந்துறை சுற்றுவட்டார பகுதியில் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். நீடித்து மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். இதற்கு அடுத்தபடியாக விருதுநகர் மாவட்டம், குறிப்பாக விருதுநகர், இந்த சிவகாசி, சாத்தனூர், வெம்பக்கோட்டை, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் மற்றும் ஆமத்தூர், கிருஷ்ணா. தேனி மாவட்டத்திலும் பொறுத்தவரை இந்த சின்னமனூர், கூடலூர், கோடிநாயக்கனூர் போன்ற பகுதியில் மழைப்பொழிவு இருக்கக்கூடும். மற்றும் தென்காசி, கடையநல்லூர், பாவூர்சத்திரம், ஆலங்குளம், சுரண்டை போன்ற பகுதிகள், சங்கரன் கோயில் சுற்றுவட்டார பகுதியில் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கா ஆங்காங்கே ஆங்காங்கே தூத்துக்குடியில் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை.